வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
இந்தியாவின் ஒரு பகுதியாக மாறி வரும் இலங்கை, பலி கொடுக்கப்படும் பொது சுகாதாரம், புபு ஜயகொட சுட்டிக்காட்டு. பாகிஸ்தான் அதிகாரிகள் நடத்திய அதிரடி தேடுதல், இலங்கையர்கள் 149 பேர் கைது. டிரம்புடன் மீண்டும் பேச்சுவார்த்தை ஆரம்பிங்கள், ஒத்துழைப்பு வழங்க தயார், ஹர்ஷ டி சில்வா அறிவிப்பு. உலக சந்தையில் பால்மா விலை அதிகரிப்பு உள்நாட்டில் தாக்கம் செலுத்துமா? கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்தின் மீது கல்வீச்சு தாக்குதல். செம்மணியில் புத்தக பை பொம்மையோடு மீட்கப்பட்ட எலும்புகூடு, நீதிமன்றம் இட்ட கட்டளை. கன்னியா பகுதியில் உள்ள அரசு காணிகளை குத்தகையின் அடிப்படையில் தனியாருக்கு வழங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம். கடல் வழியாக தமிழகத்துக்கு அகதியாக சென்ற இலங்கை தமிழர். கன்னிவெடிகளை அகற்றுவதற்கு அர்ப்பணிப்புடன் பணியாற்றி வரும் பணியாளர்களை கௌரவிக்கும் நிகழ்வு இடம்பெற்றது. சட்டவிரோத யாழ் தையிட்டி திசரஜமகா விகாரை அகற்ற கோரி நேற்றைய நாளிலும் போராட்டம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
அரசாங்கம் அரசு மருந்து கூட்டுத்தாபனத்தின் கொள்முதல் செயல்முறையை நிராகரித்து இந்தியாவுடன் செய்து கொண்டுள்ள ஒப்பந்தத்தின் மூலம் மருந்து பொருட்களை கொள்ளளவு செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளது என முன்னிலை சோசலிச கட்சியின் பொதுச் செயலாளர் புபுது ஜயகொட தெரிவித்தார். நேற்று தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்திருந்தார். இந்தியாவுடன் செய்து கொண்டுள்ள புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலம் இலங்கை இந்தியாவின் ஒரு பகுதியாக மாறி வருகின்றது. அதற்கு சிறந்த உதாரணத்தை மருந்து துறையில் கண்டுகொள்ள முடியும். இதனால் மருந்து பொருட்களின் தரம் தொடர்பில் பெரிய பிரச்சினை இருக்கின்றது. இந்தியா தனது இராணுவ தேவைக்காக இலங்கையின் தேசிய பாதுகாப்பை பலி எடுக்கின்றது. மருந்து கொள்ளளவிலும் அவ்வாறே இடம்பெறுகின்றது. இந்தியாவின் வியாபார நோக்கத்துக்காக எமது பொது சுகாதாரத்தை பலி கொடுக்கின்றது. பாகிஸ்தானின் பைசலாபாத்தில் உள்ள மோசடி அழைப்பு மையம் ஒன்றில் பாகிஸ்தான் அதிகாரிகள் நடத்திய தேடுதலின் போது இலங்கையர்கள் இருவர் உட்பட 149 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனை பாகிஸ்தானிய தேசிய சைபர் குற்றப்புலனாய்வு நிறுவனம் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த மோசடி அழைப்பு மையத்தில் அதிக வருமானம் தரும் முதலீட்டு வாய்ப்புகள் என்ற போர்வையில் பெரும்பாலானோர் ஏமாற்றப்பட்டு வரும் பெருந்தொகை மோசடி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் 78 பாகிஸ்தானியர்கள், 48 சீனர்கள், 8 நைஜீரியர்கள், 4 பிலிப்பைன்ஸ் நாட்டவர்கள், 6 பங்களாதேஷ் பிரஜைகள், 2 மியன்மார் நாட்டவர்கள், 1 சிம்பாப்வே நாட்டவர் மற்றும் 2 இலங்கையர்கள் அடங்குகின்றனர். இலங்கைக்கு விதிக்கப்பட்ட வரியை 44% 30% குறைப்பதாக அமெரிக்கா அதிகரித்துள்ளதை வரவேற்பதான விடயமாகும். இதனை சிறந்த ஆரம்பமாக கருதி மீண்டும் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்க வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவித்தார். அரசியலுக்கு அப்பால் இந்த விடயத்தில் அரசாங்கத்துக்கு முழுமையான ஒத்துழைப்பினை வழங்க தயாராக உள்ளதாக அவர் தெரிவித்தார். இலங்கையும் போட்டித்தன்மைக்கு உள்வாங்கப்பட வேண்டுமெனில் எம்முடன் போட்டியிடும் அமெரிக்காவின் சந்தையில் உள்ள ஏனைய நாடுகளில் குவிக்கப்பட்டுள்ள வரி தொடர்பில் சிந்திக்க வேண்டும். எம்முடன் அதிக போட்டித்தன்மை கொண்ட நாடு வியட்நாமுக்கு 20% பங்களாதேசுக்கு 35% வரி விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பங்களாதேஷ் தற்போதும் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை முன்னெடுத்து வருகிறது. இது JVP அரசாங்கமா அல்லது ஐக்கிய மக்கள் சக்தி தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமா என்பது எமது கவலை அல்ல. அனைத்து தரப்பினரதும் ஏற்றுமதி தொழில்துறையுடன் தொடர்பு பட்டுள்ளனர். 3,60,000 தொழிலாளர்கள் ஆடை ஏற்றுமதியை சார்ந்தவர்களாகவும் மேலும் 5,50,000 தொழிலாளர்கள் மறைமுகமாக இத்துறையுடன் தொடர்புடையவர்களாகவும் இருக்கின்றனர். ஆகவே நாம் அரசியலை புறந்தள்ளி நாட்டுக்காக முன்வர வேண்டும் என்றார். உலக சந்தையில் பால்மா விலை அதிகரித்ததை தொடர்ந்து உள்நாட்டு பால்மா விலையிலும் அதிகரிப்பு ஏற்படுமா என்ற கேள்விகள் எழுந்துள்ளன. இது தொடர்பில் மில்கோ நிறுவனத்தின் தலைவர் கோட்டாபய தெரிவிக்கையில், நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பால்மாவின் விலையை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. எதிர்கால சந்தை நடவடிக்கைகளை கண்காணித்ததன் பின்னரே மேலதிக நடவடிக்கை முன்னெடுக்கப்படும். உலக சந்தையில் பால்மாவின் விலை 8 வீதத்தால் அதிகரித்துள்ளதால் இறக்குமதி செய்யப்படும் 400 கிராம் பால்மா பொதி ஒன்றின் விலையை 100 ரூபாவால் அதிகரிப்பதற்கு நேற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதற்கமைய இறக்குமதி செய்யப்படும் 1 கிலோகிராம் பால்மாவின் விலை 250 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இம்மாதம் முதல் புதிய விலைக்கு திருத்தத்துக்கு அமைய சந்தைக்கு பால்மா விடுவிக்கப்படும். எவ்வாறாயினும் உலக சந்தையில் பால்மாவின் விலை குறைவடையும் பட்சத்தில் உள்நாட்டு சந்தையிலும் பால்மா விலை குறைக்கப்படும் என பால்மா இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பு புதுக்கடை உயர்நீதிமன்றத்தின் 8ஆம் இலக்க வளாகத்துக்கு அருகில் உள்ள பகுதியில் அடையாளம் தெரியாத நபர்களினால் கல்வீச்சு தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று தினம் இரவு அடையாளம் தெரியாதவர்களால் இவ்வாறு கல்வீச்சு தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த முறைப்பாடு நேற்று முன்தினம் இரவு 7:30 மணியளவில் அதை பாதுகாக்க நியமிக்கப்பட்ட தனியார் பாதுகாப்பு சேவையின் அதிகாரி ஒருவரால் வாழைத்தோட்ட காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் செங்கற்கள் மற்றும் கற்களால் தாக்குதல் நடத்தப்பட்டதாக முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கல்வீச்சு தாக்குதலால் நீதிமன்றத்தின் கண்ணாடி உடைந்ததாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் சம்பவம் குறித்து வாழைத்தோட்ட காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாண செம்மணி மனித புதைகுழியிலிருந்து நீல நிற பாடசாலை புத்தகப்பை, சிறுவர்கள் விளையாடும் பொம்மை என்பவற்றோடு அகழ்ந்தெடுக்கப்பட்ட மனித எம்பு தொகுதிகள் தொடர்பான மனித எம்பு ஆய்வு அறிக்கை எதிர்வரும் 15ஆம் தேதிக்கு முன்னர் சமர்ப்பிக்குமாறு சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லையாக்கு யாழ் நீதவான் ஏ. ஆனந்தராஜாவால் கட்டளை ஒன்று வழங்கப்பட்டுள்ளது. செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழி தொடர்பான அகழ்வு பணிகள் யாழ் நீதவான் ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் துறைசார் நிபுணரும் பேராசிரியருமான ராஜ் சோமதேவாவின் தலைமையில் இடம்பெற்றிருந்தது. சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையா தலைமையிலான குழுவினரும் அகழ்வு பணிகளின் போது முன்னிலையாகியிருந்தனர். நேற்று தினம் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளன. எதிர்வரும் 21ஆம் தேதி அகழ்வு பணிகள் மீள ஆரம்பமாக உள்ளன. திருகோணமலை பட்டினமும் சுழலும் பிரதேச சபைக்குட்பட்ட கண்டியா பகுதியில் உள்ள அரசு காணிகளை குத்தகையின் அடிப்படையில் தனியாருக்கு வழங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பராமரிப்பின்றி அரசு காணிகளை பொதுமக்களுக்கு வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கையினை முன்வைத்து இன்றைய தினம் எதிர்ப்பு நடவடிக்கை ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
திருவண்ணாமலை மாவட்டத்திலேருந்து கன்னியா பீடியடியிலேருந்து கதைக்கிறேன். இவ்வளோ காலம் எங்கள் அம்மாவோட வீட்டில் தான் நான் இருக்கிறேன். நான் கல்யாணம் கட்டி வேறு இடத்துல போனாலும் எங்களுக்கு காணி தராங்கல்ல, சரியா? இங்கே வந்து டவுன் மக்களுக்கு காணி கொடுக்குறாங்க. இவ்வளோ சனம் காணியால் தான் பிறந்து வளர்ந்து இங்கே தான் இருக்குது. இன்னமும் வாடகை வீட்டில் தான் இருக்கிறாங்க. இந்த இருக்கிற அரச காணியை கூடி பிரைவேட் லேண்டுன்னு சொல்லி போட்டு அரசு அதிகாரிகளுக்கே கொடுத்துருக்காங்க. கொடுத்து இந்த எல்லையும் போட்டு வச்சிருக்காங்க. வேணுமென்னா இங்கால பாருங்க. சரி, எங்களுக்கு ஒரு 10 பேஜ் காணி வேணுமென்னா தான் நாங்கள் இவ்வளோ காலமும் போராடி கொண்டிருக்கோம். வாரம் இந்த கன்னியா அதுக்குள்ளேயும் மாங்காவத்துக்குள்ளே கொடுத்துருக்காங்க காணி, எங்களுக்கு இல்லை. வீடியடியில் கொடுத்துருக்காங்க, எங்களுக்கு இல்லை. எவ்வளோ அரச காணிகள் இருக்குது. எங்களுக்கு ஒரு 10 பேஜ் காணின்னு தான் கேட்டு நாங்கள் உரிமையாக போராடி கொண்டிருக்கோம். எங்களோட காணி எங்களுக்கு வேணும். ஏன்னா நாங்கள் அப்படி இந்த எல்லா எங்களுக்கு பதிவு பட்டுங்க.
நாங்கள் இங்கே போர்டு லிஸ்ட் போடுறோம், எல்லாம் போடுறோம். இங்கே காணி கொடுத்தவனுக்கு ஒரு இங்கே ஒரு இதுவும் இல்லை. ஆனால் ஒரு நிறுவனம் கொடுக்குறான்னு சொன்னால் அவனுக்கு வந்துருவாங்க. அவனை காணி எடுக்கிறானு வீடை வாடகை கொடுக்குறானு நான் அப்புறம் நாங்கள் இங்கே பிறந்து வளர்ந்து நாங்கள் அதே வீட்டில் தான் நாங்கள் வாடகைக்கு போயிருக்கிறோம். எங்களுக்கு அந்த வீடை தந்தால் நாங்கள் இந்த காணி இருந்தால் நாங்கள் ஒரு குடிசையை போட்டு சரி நிம்மதியாக இருப்போம் தானே. அதுதான் கேட்டு நாங்கள் போராடி கொண்டிருக்கோம். வேணும்னா இந்த சனத்துகள்கிட்ட கேட்டு பாருங்க, எல்லாரும் கேட்கல சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து கன்னியா பீரடி கிராமத்தில் வந்து பிறந்து வளர்ந்து இங்கே வளர்றார்கள். திருமணம் செய்து ஒரு வீட்டுக்குள்ள 2 குடும்பம் 3 குடும்பம் இருக்கிறாங்க. ஒரு வீட்டில் வந்து இங்கே வந்து பெரிய வீடுகளும் இல்லை, 2 அறை இருக்கக்கூடிய வீடுகள் தான் கூடுதலாக வீட்டு திட்டத்தில் கொடுத்த வீடுகள். ஒரு 2 அறை இருக்க வீட்டுக்குள்ள ஒரு 3 குடும்பம் என்னென்ன குடும்பம் நடத்துறது பல சங்கடங்களை நாங்கள் எதிர்கொள்கிறோம். சில சில இதில் பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் இடையே இதால முரண்பாடு வருது. இதால குடும்பம் பிரிகிற சூழ்நிலையும் இருக்கு. எங்கட ஊர்ல இருக்கிற அரச காணி எங்கட ஊர்ல இருக்க எங்கட பிள்ளைகளுக்கு எங்கட சந்ததிகளுக்கு தான் கொடுக்கணும். இங்க இருக்கிற ஆட்கள் நாங்க டிஎஸ் ஆபீஸுக்கு காணி கேட்டு கடிதம் கொடுத்தா எங்களுக்கு கோணசுப்பில காணி தரம்னு சொல்றாங்க. கன்னியால பிறந்து வளர்ந்த எங்களுக்கு நாங்க ஏன் இன்னொரு இடத்துல போய் குடியேறணும்? இங்க காணி இருக்கும்போது எங்கட ஊருக்குள்ள வளம் இருக்கு, எங்கட ஊருக்குள்ள நிலம் இருக்கு, நாங்க அபிவிருத்தி செய்ய தயாரா இருக்க வளர்ந்து வரும் இளம் சமுதாயம் நாங்க எங்கட கிராமத்தை அபிவிருத்தி செய்து எங்கட கிராமத்தை நாங்க வளர்க்க விரும்புறோம். ஆனா எங்களை கொண்டு எங்கேயோ ஒரு இடத்துல போட நினைக்கிறாங்க. எங்கட ஊருக்குள்ள இருக்க காணியை எங்கேயோ இருக்கிற ஆட்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதுவும் குறிப்பா அரச உத்தியோகத்தர்களுக்கு கொடுக்குறாங்க. அரச உத்தியோகத்தர் ஆல்ரெடி அவங்க வந்து டவுன்ல வீடு வாசலோட அபிவிருத்தியா இருக்கிறார்கள், டவுன்ல வீடு வாசல வசதியா இருக்கிறார்கள். தங்களோட பிள்ளைகளை நல்லா படிக்க வச்சு வெளிநாடுகள் அங்கங்கண்டு செட்டில் பண்ணினார்கள். அவங்கள கொண்டு வந்து எங்கட ஊருக்குள்ள இருக்க வளத்தை வந்து அவங்களுக்கு கொடுத்தா அப்ப நாங்க எங்க போறது? நாங்களும் எங்கட சந்ததியும் எங்கட பரம்பரையும் எங்கட பிள்ளைகளும் கடைசி காலம் வரைக்கும் முன்னூறாக்கள் வீட்டுல வாடகை வீட்டுல நாங்க தொத்தி கொண்டு இருக்கிறதா? எங்களுக்கு நாங்க பெரிய மாடி வீடு கட்டி இருக்கிறதுக்கோ ஏக்கர் கணக்குல கேட்கல. சாதாரணமா ஒரு குடிசை வீடு கட்டி ஒரு கொட்டில் ஒன்று அடிச்சு நிம்மதியா 3 நேரம் சாப்பிட்டுட்டு இருக்கத்தான் நாங்க காணி கேட்கிறோம். ஒரு 20 பேஜ் கேட்கிறோம். மாதம் 30,000 வருமானம் உள்ள ஒரு குடும்பம் 3000 ரூபாய் வீட்டு வாடகை கொடுத்து பிள்ளைகளுக்குரிய கல்வி செலவு மருத்துவ செலவு பார்த்து எப்படி அவங்களோட அன்றாட வாழ்க்கையை நாங்கள் நடத்துறது? இங்க இருக்கிற பெரும்பாலும் இருக்கிறார்கள் அன்றாட கூலி தொழில், விறகு வெட்டி விற்கிறார்கள், மேசன் வேலைக்கு போறார்கள், வயல் வேலை செய்கிறார்கள். அவங்களுக்குரிய அன்றாட வருமானம் வந்து வீட்டு வாடகைக்கும் மற்ற மற்ற செலவுகளுக்கும் போகல அவங்க எப்படி தங்களோட வாழ்க்கையை மேம்பட்டு கொண்டு போவாங்க? அதனால இங்க இருக்கிற காணி இங்க எங்கட பிரதேசத்துக்குரிய வளம் எங்களுக்கு தான் வேணும், எங்கட சந்ததிக்கு மட்டும் தான் கொடுக்கணும் என்று விரும்பி கேட்டுக்கொள்றேன். நன்றி.
தனுஷ்கோடி அடுத்த மூன்றாம் மணல் திட்டில் தவித்த தமிழகத்துக்கு அகதியாக வந்த இலங்கை தமிழர் ஒருவரை இந்தியா கடலோர காவல்படையினர் இன்று அதிகாலை மீட்டு மரைன் காவல்துறையினரிடம் ஒப்படைத்துள்ளனர். தனுஷ்கோடி கடல் பகுதியிலிருந்து மீன்பிடிக்கச் சென்ற மீனவர்கள் நடுக்கடலில் மூன்றாம் மணல் திட்டில் இலங்கை தமிழர் ஒருவர் நிற்பதாக இந்திய கடலோர காவல்படையினருக்கு தகவல் வழங்கியிருந்தனர்.
இலங்கையின் கலோரெஸ் மனிதாபிமான கன்னிவெடி அகற்றல் நிறுவனம் 3 லட்சம் கன்னிவெடிகளை அகற்றியுள்ளது. இந்த 3 லட்சம் கன்னிவெடிகளை அகற்றுவதற்கு அர்ப்பணிப்புடன் பணியாற்றி வரும் பணியாளர்களை கௌரவிக்கும் நிகழ்வு கிளிநொச்சியில் உள்ள தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. திட்ட உதவி முகாமையாளர் தலைமையில் நடைபெற்ற கௌரவிப்பு நிகழ்வினை தொடர்ந்து திட்ட உதவி முகாமையாளரின் ஊடக சந்திப்பும் நடைபெற்றது.
So my name is Hannah Picton. I am the Deputy Program Manager for the Halo Trust in Sri Lanka. The Halo Trust is an international organisation. We work across 30 countries all over the world, conducting clearance of landmines. We have been working in Sri Lanka since 2002, and since then we have been conducted clearance, returning land to beneficiaries that is safe from the remnants of the conflict. Today we are having a very special celebration. We have reached a historic milestone of 300,000 landmines destroyed and safe land returned to the people of the Northern Province. So today is all about celebrating that achievement, in particular giving thanks to our staff, over 1,000 men and women, local men and women who have worked incredibly hard to reach this milestone of 300,000 landmines destroyed. This land returned is very special because it enables economic growth within the Northern Province. It means land is restored to people who perhaps were displaced during the conflict, and now they're able to return home and grow crops and make a livelihood here in Sri Lanka. So we're very glad to have everyone join us today, all our staff, and the National Mine Action Authority will be joining us, and also to give a big thank you to our donors, our international donors, who have really supported us since 2002. Thank you to everyone.
சட்டவிரோதமாக யாழ் தையிட்டி திசரஜ மகாவிகாரை அகற்ற கோரி பௌர்ணமி தினமான நேற்றைய தினமும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது.
மத்தியில் தனியாருடைய காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து இங்கே ஒரு விகாரியை கட்டி அமர்ந்திருக்கின்ற இந்த பௌத்த பிக்குவினுடைய இனவெறி செயல்பாட்டினாலே தமிழ் மக்கள் மத்தியில் பெரும் ஆத்திரம் பொங்கிக் கொண்டிருக்கின்றது. 2.5 வருடங்களுக்கு மேலாக இந்த மக்கள் காணிகளை பறிகொடுத்து அந்த மக்களுடைய காணிகளுக்குள் ஆக்கிரமித்திருக்கிற இந்த பௌத்த பிக்குவுக்கு ஆதரவாக யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய சகல போலீஸ் நிலையங்களினதும் போலீஸ் பொறுப்பதிகாரிகளும் போலீசாரும் முழுமையாக ஒத்துழைப்பு வழங்கி அந்த சட்டவிரோத செயல்பாட்டிற்கு தொடர்ச்சியாக பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இங்கே இந்த அநியாயத்துக்கு எதிராக, இந்த சட்டவிரோத செயற்பாட்டுக்கு எதிராக போராடுகிற மக்கள் மீது பெரும் கெடுபிடிகளும் நெருக்கடிகளும் பிரயோகிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இங்கே பல நூற்றுக்கணக்கான போலீசார் குவிக்கப்பட்டு இந்த மக்களுக்கு பெரும் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இங்கே வந்திருக்கின்ற தமிழ் ஊடகங்கள் கூட சுதந்திரமாக செயல்பட முடியாத நிலைமை காணப்படுகிறது. இங்கே வருகின்ற சிங்கள ஊடகங்களுக்கு ஒரு விதமான ஒரு அணுகுமுறையையும் தமிழ் ஊடகங்கள் மீது இன்னொரு விதமான கெடுபிடிகளையும் இந்த போலீசார் அரங்கேற்றி கொண்டிருக்கின்றார்கள். போலீசாருடைய இந்த இனவாத செயல்பாட்டை நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கின்றோம். சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய போலீசார் இனவாதமாக மதவாதமாக தமிழர்களுக்கு எதிராக திட்டமிட்டு செயல்படுகின்ற காரணத்தினாலே இந்த ஒரு சாதாரணமான ஒரு சட்டவிரோத காணிக்குள் குடியிருக்கின்ற இந்த பிக்குவை வெளியேற்றி ஒரு சுமூகமான சூழலை ஏற்படுத்த முடியாமல் இருக்கிறது. போலீசார் ஏன் இந்த பிக்குவுக்கு அடிபணிந்து அடிமைகள் போன்று நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு புரியவில்லை. எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் இந்த காணிகளை விடுவிப்பதற்கு என்ற கோரிக்கையை முன்வைத்து நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டே இருப்போம். இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக வந்திருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்கா கடந்த ஜனவரி மாதம் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்கப் போகிறேன் என்று சொல்லிக்கொண்டு யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்திலே நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு தலைமை தாங்கியவர். அந்த கூட்டத்திலே எங்களுடைய தலைவரால் இந்த காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும், இந்த விகாரை அகற்றப்பட்டு காணிகள் கையளிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டு இன்று 6 மாதங்கள் முடிவடைந்திருக்கின்றது. இன்று வரை ஆக்கபூர்வமான நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கப்படவில்லை. அனுரகுமாரவுக்கு இன்றைய தலைமைக்கு கீழ் இருக்கக்கூடிய போலீசார் இன்று கிட்டத்தட்ட ஒரு 15 போலீஸ் நிலையங்களிலிருந்து வந்து இன்றும் இந்த சட்டவிரோதக்கு விகாரைக்கு காவல் காக்கிறார்கள் என்று சொன்னால் இது அனுரவினுடைய உத்தரவில்லாமல் இது ஒரு பொழுதும் நடைபெற முடியாது. தென்னிலங்கையிலே அதிகார துஷ்பிரயோகங்களை கட்டுப்படுத்துகிறோம், நிதி துஷ்பிரயோகங்களை கட்டுப்படுத்துகிறோம், அரச வளங்கள் துஷ்பிரயோகம் செய்யப்படுவதை கட்டுப்படுத்துகிறோம் என்று படங்காட்டி கொண்டிருக்கிற அனுர வடகிழக்கிலே வந்து இந்த அதிகார துஷ்பிரயோகங்களை அனுமதிப்பதன் மூலமாக தொடர்ந்தும் தமிழர்கள் அடிமைகளாக வைத்துக் கொள்ளப்படுவதற்கு துணை போகிறாரா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அதிலே ஒரு போலீஸ் வாகனம் ஒன்று நிற்கிறது. காலை நான் நினைக்கிறேன் 9 மணியளவிலே அந்த வாகனம் அதிலே வந்து நிறுத்தப்பட்டு அதனுடைய இயந்திரம் இயக்கிவிடப்பட்ட நிலையில் இருக்கின்றது. கிட்டத்தட்ட இப்பொழுது 5 மணித்தியாலங்களாக அந்த வாகனம் இயக்க நிலையிலே இருக்கிறது. ஏசி போடப்பட்ட நிலையிலே போலீஸ் அதிகாரி ஒருவர் அதற்குள் குந்தி இருந்து கொண்டிருக்கின்றார். இந்த பொதுமக்களுடைய வரிப்பணத்திலே அவர் அவ்வளவு தூரம் அந்த வாகனத்தை இயக்கி ஏசிக்குள் இருந்து கொண்டு குளுகுளுப்பாக இருந்து கொண்டு எங்களுடைய மக்களுடைய போராட்டத்தை ஒடுக்குவதற்கு துணை போகிறார் என்று சொல்லி சொன்னால் அனுர அரசாங்கம் எவ்வளவு தூரம் அவருக்கு அந்த சலுகைகளை கொடுத்திருக்கிறது அல்லது இந்த பிக்கு காசு கொடுக்கிறாரா என்கின்ற ஒரு சந்தேகம் கூட மக்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. ஏன் அவ்வாறு இந்த போலீசார் நடந்து கொள்ள வேண்டும்? ஆகவே எங்களை பொறுத்தவரையிலே எங்களுடைய மக்கள் ஒன்றிணைந்து போராடினால்தான் இந்த உரிமைகளை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே கட்சி பேதங்கள் இல்லாமல், மத பேதங்கள் இல்லாமல், பிரதேச பேதங்கள் இல்லாமல் சகலரும் ஒன்றிணைந்து இந்த போராட்டத்திலே நாங்கள் பங்கு கொள்ள வேண்டும். இந்த போராட்டத்தை நாங்கள் வலுப்படுத்த வேண்டும். இந்த போராட்டம் பௌத்த மக்களுக்கு எதிரானதல்ல, சிங்கள மக்களுக்கு எதிரானதல்ல, அல்லது ஏனைய இனங்களுக்கு எதிரானதல்ல. இது வெறுமனே ஒரு சட்டவிரோத கட்டுமானத்திற்கு எதிரானது. இதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். தென்னிலங்கையிலே சிங்கள மக்கள் மத்தியிலே ஒரு பொய் வதந்தி பரப்பப்படுகிறது. இந்த பிக்குவினாலும் இந்த பிக்குவுக்கு பின்னால் இருக்கக்கூடிய இராணுவ தரப்பினாலும் இந்த பலாலி ஓஐசி நயனஜித் போன்றவர்களாலும் பொய்யான கதைகள் பரப்பப்படுகின்றது. ஏதோ இங்கே பௌத்த ஆலயத்திற்கு எதிராக தென்னிலங்கை மக்கள் வந்து வழிபட முடியாமல் இருக்கிறது என்கின்ற ஒரு பொய் பரப்பப்படுகிறது. அப்படி அல்ல, இங்கே பௌத்த கோயிலுக்கு எதிராக போராட்டம் நடைபெறவில்லை. தமிழ் மக்களுடைய உறுதிக்காணிகளை ஆக்கிரமித்து சட்டவிரோதமாக இந்த தமிழ் மக்கள் மீது இன அழிப்பு செய்து தமிழ் மக்களை பெண்களை பாலியல் வல்லுறவுக்குள்ளாக்கி படுகொலை செய்து அழித்த இராணுவத்தினரால் கட்டப்பட்ட சட்டவிரோத விகாரைக்கு எதிராகவே நாங்கள் போராடுகிறோம். இந்த இராணுவம் தான் செம்மணியிலே பல ஆயிரக்கணக்கானவர்களை கொன்று புதைத்திருக்கிறது. அந்த புதைகுழியில் இருந்துதான் இப்பொழுது வந்து எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த இராணுவம் இந்த மண்ணில் இருக்க முடியாது. இந்த மண்ணிலிருந்து சட்டவிரோத செயல்பாடுகளை செய்ய முடியாது. இராணுவம் செய்திருக்கிறது என்பதற்காக நாங்கள் கைகட்டி வாய்ப்பத்தி நிற்க முடியாது. எங்களை பொறுத்தவரையிலே இந்த நிலங்களை மீட்டெடுக்கும் வரை நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டே இருப்போம்.
வடகிழக்கு தமிழர் தாயகத்தினுடைய ஆக்கிரமிப்பு கடந்த 77 வருடங்களுக்கு மேலாக இடம்பெற்று வருகிறது. ஸ்ரீலங்கா அரசினுடைய இந்த இராணுவ கட்டமைப்பினுடைய தளபதியாக தலைவராக இருக்கின்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய முழு அனுமதியோடும் தான் இந்த அனைத்து விடயங்களும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே இங்கே தெரிவு செய்யப்பட்டிருக்கிற இந்த புதிய அரசாங்கம் இன அழிப்பு செய்து ஸ்ரீலங்கா அரசினுடைய தொடர் இன அழிப்பு கட்டமைப்பினுடைய அந்த தலைவர்கள் அடிக்கடி மாற்றப்பட்டு கொண்டிருந்தாலும் கூட ஒரு நிறுவனமயப்படுத்தப்பட்ட அரசு இங்கே தோற்றம் பெற்றிருக்கிறது. அதனை நாங்கள் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு தெரியும், குறிப்பாக ஸ்ரீலங்கா இராணுவத்தினுடைய இராணுவ தலைமைச் செயலகங்கள் 19 தலைமைச் செயலகங்களிலே 15க்கு மேற்பட்ட தலைமைச் செயலகங்கள் வடகிழக்கிலும், குறிப்பாக வடக்கிலே அந்த 15க்கு மேற்பட்ட அந்த தலைமைச் செயலகங்களிலே பெரும்பான்மையானவை வடக்கு மாகாணத்திலும் இருக்கிறதுக்கான அந்த காரணங்களை நீங்கள் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம். இந்த தையிட்டி விகாரை கஜேந்திரன் அவர்கள் எங்களுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னது போல இது இராணுவத்தினாலே கட்டி வடிவமைக்கப்பட்ட கொண்டு நடத்தப்படுகிற விகாரை என்பதனை அங்கே பேர்பலகையிலே அவர்கள் பொருத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த சிங்கள பௌத்த பேரினவாத அரசினுடைய மனோநிலையை நாங்கள் மிக தெளிவாக புரிந்து கொள்ளலாம். ஆகவே இலங்கை அரசினுடைய இந்த இன அழிப்பு இராணுவத்தினுடைய கட்டமைக்கப்பட்ட அல்லது அமைப்பியல் சார் இந்த நிறுவனமயப்படுத்தப்பட்ட இந்த இனப்படுகொலையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் தமிழர்களுடைய வடகிழக்கு தமிழர் தாயகம் அங்கீகரிக்கப்பட்டு அவர்கள் தங்களை தாங்களே ஆளுகின்ற ஒரு சட்ட ஏற்பாட்டைக்காக நாங்கள் சென்றே ஆக வேண்டும். உங்களுக்கு தெரியும், ஸ்ரீலங்கா ஒற்றையாட்சி பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்படுகின்ற சட்டங்கள் அனைத்துமே சிங்கள பௌத்தர்களை பாதுகாக்கின்ற சட்டமாக மட்டுமே இருப்பதுதான் 77 வருடங்களாக நாங்கள் சொல்லி வருகிற இந்த குற்றச்சாட்டு. ஆகவே அந்த பெரும்பான்மை மக்களோடு அங்கே நடத்துகிற அந்த ஆட்சியின் மூலமாகவே சொல்லப்படுகிற விடயம் என்னவென்று சொன்னால் வடகிழக்குக்கு அந்த சட்டங்கள் பொருந்தாது. ஏனென்று சொன்னால் அது சிங்கள மக்களை போஷித்து பாதுகாக்கின்ற சட்டங்கள். அந்த சட்டங்களின் ஏற்பாடுகளிலே அரசியல் அமைப்பிலே சொல்லப்பட்டிருக்கிற 9வது உறுப்புரை பௌத்த மதத்தை போற்றி பாதுகாப்பதும் அதனை போற்றி பாதுகாப்பது அரசினுடைய கடமை என்கின்ற வகையிலே அந்த ஏற்பாடுகள் இருக்கிற பொழுது இந்த கட்டமைப்பினுடைய தொடர் இன அழிப்பாக இந்த விடயங்கள் நடைபெற்று வருகிறது. உங்களுக்கு தெரியும், 96ஆம் ஆண்டிலே இந்த யாழ்ப்பாணத்தை முற்றுகையிட்டு இருந்த இராணுவம் செம்மணியிலே நடாத்தியிருந்த அந்த இனப்படுகொலையினுடைய சான்றுகள் இன்றைக்கு எங்கள் கைகளிலே கிடைத்த வண்ணம் இருக்கிறது. இவ்வாறு நேற்றைய தினம்தான் உங்களுக்கு தெரியும், நவாலி சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தின் மீது சந்திரிகா அம்மையாருடைய காலத்திலே குண்டு வீசப்பட்டு 136 சடலங்கள் அங்கே சவல்களினாலே, இந்த மம்பட்டிகள் சவல்களால் போடப்பட்ட வரலாறு உங்களுக்கு தெரியும். இலங்கையினுடைய சட்டம் ஒன்றாக இருக்கும் என்று சொன்னால் அந்த விமானப்படை குண்டு போட்ட விமானத்தில் யார் விமானி என்றது தெரியும். குண்டு போட்டு செத்தவர்களுடைய 136 பேருடைய உடலங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இதற்கான நீதியை சிங்கள இந்த அரசு எங்களுக்கு எடுத்து தரவில்லை, எடுத்து தர முடியாது என்பதுதான் வரலாறாக இருக்கிறது. ஆகவே இந்த மக்கள் போராட்டங்களை நாங்கள் தொடர்ந்தும் கொண்டு நடத்த வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. மக்கள் போராட்டம் ஒன்றே தான் இதற்கான ஒரே ஒரு வழி. தேசிய தலைவர் சொன்னது போல ஜே.ஆர். ஜெயவர்தன உண்மையான சிங்கள பௌத்தனாக இருந்திருந்தால் நான் ஆயுதத்தை தூக்க வேண்டிய ஒரு சூழல் எழுந்திருக்காது என்று சொல்லியிருந்தார். இன்றைக்கும் 25 வருடங்கள் 2025ஆம் ஆண்டு போராட்டம் மௌனிக்கப்பட்டதுக்கு பின்பதாகவும் இந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய 77 வருட வரலாறு எங்களுக்கு மீளவும் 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 இதனையே உறுதிப்படுத்தி இருக்கிறது. இந்த இன அழிப்பிலிருந்து நாங்கள் தப்பிக்கொள்வதாக இருந்தால் எங்களுடைய தேசம் அங்கீகரிக்கப்பட்ட சட்டங்களை ஆக்குகின்ற அதிகாரம் எங்கள் கைகளிலே வர வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்து இந்த காணிகளை மீள கையளிக்க வேண்டி நாங்கள் சர்வதேசத்துக்கு இந்த விடயங்களை கொண்டு செல்வதற்கான போராட்டங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே புலம்பெயர் தேசத்திலே எங்களுடைய உறவுகளையும் தாயகத்திலே உறவுகளையும் எதிர்வரும் காலங்களிலே பாரிய அளவிலே இந்த போராட்டங்களை தயார்படுத்துவதற்கு எங்களோட கைகோத்து இந்த தமிழ் தேசத்தை வென்றெடுப்பதற்கான தமிழ் தேசத்தினுடைய விடுதலைக்கான உங்களுடைய பங்களிப்பை ஆற்றி நில்லுங்கள் என்று மன்றாட்டமாக வேண்டிக் கொள்கிறோம்.
பௌத்த சிங்கள பேரினவாத ஆக்கிரமிப்பின் ஒரு அங்கமாக தொடர்ச்சியாக இந்த தையிட்டி விகாரைக்கு எதிராக ஆக்கிரமிப்பாக காணப்படுகின்ற தையிட்டி விகாரைக்கு எதிராக நாங்கள் தொடர்ச்சியாக போராடி வருகின்றோம். இந்த போராட்டங்கள் அனைத்தும் சிங்கள மக்களுக்கு எதிரானதோ அல்லது நியாயமான முற்போக்கு சக்திகளுக்கு எதிரானதோ அல்ல. இது இனவாத நோக்கத்தோடு இராணுவ மயமாக்கத்தை இலக்காக கொண்டு இராணுவத்தினரால் அமைக்கப்பட்ட ஒரு சட்டவிரோத விகாரைக்கு எதிராக நாங்கள் போராடி வருகின்றோம். அவ்வாறான நிலைமையிலே இந்த சட்டவிரோத விகாரைக்கு இலங்கையிலே தற்போதும் ஆட்சியிலே இருக்கின்ற அரசாங்கம் தொடர்ச்சியாக எந்த விதமான நடவடிக்கைகளையும் எடுக்காது போலீஸ் பாதுகாப்பு வழங்கி வருகின்றது. ஆகவே இந்த நாட்டிலே சட்டம் ஒழுங்குக்கு அப்பால், அதாவது சட்டவிரோதமாக செயற்படுகின்ற விடயங்கள் அவை இராணுவத்தினருடையதாக இருந்தால் அல்லது பௌத்த சிங்கள பேரினவாதத்தினுடையதாக இருந்தால் அவற்றிற்கு இலங்கை அரசாங்கத்தினுடைய முழுமையான ஒத்துழைப்பு இருக்கின்றது என்பதை எல்லோரும் கண்டுகொள்ள முடிகின்றது. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் போராடுகின்றோம். உண்மையிலே இந்த விகாரை தமிழ் மக்களுடைய தங்களுடைய காணிகளுக்காக போராடுகின்ற அதாவது நிலைமையிலே தான் இருந்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய நிலங்கள் விடுவிக்கப்பட வேண்டும். நாங்கள் மாற்று நிலங்களை நாங்கள் கோரவில்லை எந்த சந்தர்ப்பத்திலும். எங்களுடைய நாங்கள் பூர்வீகமாக வாழ்ந்து வளர்ந்த ஒரு தொன்மை வாய்ந்த எங்களுடைய காணிகள் எங்களிடம் மீண்டும் கையளிக்கப்பட வேண்டும். இந்த ஜனாதிபதி அவர்கள் தேர்தல் பரப்புரை கூட்டங்களிலே சொல்லியிருந்தார், அதாவது மக்களுடைய
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இந்தியாவின் ஒரு பகுதியாக மாறி வரும் இலங்கை, பலி கொடுக்கப்படும் பொது சுகாதாரம், புபு ஜயகொட சுட்டிக்காட்டு. பாகிஸ்தான் அதிகாரிகள் நடத்திய அதிரடி தேடுதல், இலங்கையர்கள் 149 பேர் கைது. டிரம்புடன் மீண்டும் பேச்சுவார்த்தை ஆரம்பியுங்கள், ஒத்துழைப்பு வழங்க தயார், ஹர்ஷ டி சில்வா அறிவிப்பு. உலக சந்தையில் பால்மா விலை அதிகரிப்பு உள்நாட்டில் தாக்கம் செலுத்துமா? கொழும்பு பொதுக்கடி நீதிமன்றத்தின் மீது கல்வீச்சு தாக்குதல். செம்மணியில் புத்தக பை பொம்மையோடு மீட்கப்பட்ட எலும்புகூடு, நீதிமன்றம் இட்ட கட்டளை. கன்னியா பகுதியில் உள்ள அரசு காணிகளை குத்தகையின் அடிப்படையில் தனியாருக்கு வழங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம். கடல் வழியாக தமிழகத்துக்கு அகதியாக சென்ற இலங்கை தமிழர். கன்னிவெடிகளை அகற்றுவதற்கு அர்ப்பணிப்புடன் பணியாற்றி வரும் பணியாளர்களை கௌரவிக்கும் நிகழ்வு இடம்பெற்றது. சட்டவிரோத யாழ் தையிட்டி திசரஜமகா விகாரை அகற்ற கோரி நேற்றைய நாளிலும் போராட்டம்.
இத்துடன் Tamilwin இன் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.